ஐயோ
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க?
எம்மா என்ன அடிக்காதீங்கம்மா.
டேய் ஏன்டா அடிக்க கூடாது உன்ன?
எம்மா நான் உள்ள ஜட்டியா போட்டு வரலம்மா.
கருமா கருமா, ஏன்டா எறும்பு கடை வாட்டு வளர்ந்துருக்கே, ஜட்டி போட மாட்டே?
எம்மா எம்மா இருந்தது ஒரே ஒரே ஜட்டி, அந்த ஜட்டி கூட துவைக்கிறது காயப்படுறது துவைக்கிறது காயப்படுறது இப்படிதான் போட்டு இருந்தேன்.
எங்க போச்சு இன்னைக்கு?
அது கூட இந்த மாதிரி ஒரு சொறி நாய் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு.
டேய்
ஆமா நீங்களா எங்க போறீங்க?
ஏன்டா நாங்கெல்லாம் நதிக்கரைக்கு போறேன்டா.
ஏமா ஒரு சைடு கலரா தெரியுங்க, ஒரு சைடு இந்த பிளைனா தெரியுங்க.
டேய் கண்ணாடி கைட்டிட்டு பாருடா, இப்ப தெரியுதா? ஏன்டா பொம்பளை இருக்கிற இடத்துல ஆம்பளை உனக்கு என்னடா வேலை? நீ ஏன் வர அங்க?
ஏமா ஏமா பொம்பளைங்க இருக்கிற இடத்துல ஆம்பளைங்க என்ன வேலைன்றீங்களா?
என்ன ஆம்பளை வரக்கூடாதுடா.
நான் ஆம்பளை உனக்கு எவன் சொன்னா?
அப்படின்னா ஆம்பளை இல்லையா?
நான் ஆம்பளை கிடையாதா? ஆஹா
அடிப்பாரு.
சொல்றான்
ஏமா நான் ஆம்பளை கிடையவே கிடையாது.
என்னடா சொல்ற?
வேற எப்படிதான் சொல்றது உன்ன?
I am a gents.
ஏய் ரெண்டு.
எல்லாம் ஒண்ணு தாண்டா.
ஆமா என்ன நாங்க தான் சொன்னேன்டா, நதிக்கரை போயிட்டு அங்க ஆடை இல்லாம குளிப்போம்.
ஏமா ஆமா நீங்க எங்க போறீங்க? ஏமா நதிக்கரைக்கு போறீங்கன்னு நான் கூட வரமாங்க.
டேய் இப்பதானே சொல்ற, ஏன்டா நீ வரக்கூடாதுன்னா வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாது?
எங்களுக்கு ஆம்பளைங்கன்னா பிடிக்காதுடா. என்ன?
ஏமா ஒரு ஆண் துணை இல்லாம பெண் உங்களால என்னமா பண்ண முடியும்?
ஓ நாங்க நதிக்கரை குளிக்க போறேன்னு சொன்ன உடனே நீ பாதுகாப்பு போறேன்னு சொல்றியா?
ஆ பின்ன ஒரு நாலஞ்சு பேர் தூக்கின்னு போய் உங்களை கேர்பேசாங்களா என்ன பண்றது?
டேய் எந்த காலத்துல இருக்கு நீ? இந்த காலத்துல எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா ஆம்பளை செய்யற எல்லா வேலையும் பொம்பளைங்க நாங்களும் செய்யறோம்.
ஏமா ஆம்பளைங்க நாங்க கார் ஓட்டுறோம், ஜீப் ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், டாரஸ் ஓட்டுறோம், கண்டெய்னர் ஓட்டுறோம், எல்லாமே ஓட்டுறோம்.
என்ன
பொம்பளைங்க நீங்களே ஓட்டுறீங்க.
ஏண்டா நீங்க பஸ் கார் லாரி ஜீப்பு தான் ஓட்டுவேன்.
ஆ
ஆனா பெண்கள் நாங்க நினைச்சா ஆகாயத்துல பறக்குது பாரு ஏரோப்ளேன், அது நாங்க ஓட்டுறோம்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, அப்படியே அடியில போகுது பாரு.
எங்கடி பாவிங்க போய்.
டேய் தண்ணீர் கடியில நீர்மூழ்கி கப்பல், அது பெண்கள் நாங்க ஓட்டுறோம்.
ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்ல, இப்ப புல்லட் கூட ஓட்டுறேன்டா.
ஆ அதாவது பெண்கள் நீங்க கார் ஓட்டல, ஜீப் ஓட்டல, பஸ் ஓட்டல, லாரி ஓட்டல, கண்டெய்னர் ஓட்டல, ஆனா உங்களை ஓட்டுறது நொங்கத்தோம்.
ஆமா. டேய் என்னது என்ன சொன்னாலும் சரி என்ன
ஏமா அதாவது ஒரு அதாவது ஒரு ஆண் துணை இல்லாம பெண் உங்களால ஏமா
யாரு?
நான் கூட
டேய் யாருகிட்ட பேசிட்டு இருக்க? ஆம்பளைங்க கூட பொம்பளைங்க சலிச்சவங்க கிடையாது, தெரிஞ்சுக்க.
ஏமா அது இருக்கட்டும்.
உங்களை விட ஒரு படி நாங்க தான் மேல.
இப்ப ஒரு ஆண் துணை இல்லாம பெண் உன்னால குழந்தை பெற்றுக்க முடியுமா? மாட்டினானுங்க பாரு.
அடிப்பாவி, என்னடி இப்படி கேட்டா?
அதுவும் முடியும்டி,
ஆ
இல்ல.
அவன்கிட்ட சொல்லு.
ஏண்டா ஏன் முடியாது? இது கம்ப்யூட்டர் காலம் ஆயிடுச்சு, நவீன காலம், எல்லாம் கம்ப்யூட்டர் காலமா வளர்ந்துடுச்சுடா.
அதனால
அதனால நாங்க இங்க இருந்து நேரா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம்.
போயா
அங்க போயிட்டு டாக்டர் இருப்பாங்க இல்லையா, டாக்டர் கிட்ட போயிட்டு doctor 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 doctor
டக்குன்னு சொல்லுமா.
ஏண்டா அந்த டாக்டர் கிட்ட சொன்னா போதும், ஒரே ஊசி பத்து மாசத்துல எங்களுக்கு ஆளுக்கு ஒரு புள்ள. அப்புறம் எதுக்கு ஆம்பளைங்க தொல்ல? என்ன?
நீ இப்போ ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டு குழந்தை பெத்துக்கிற, பெத்துக்கின்னு அந்த குழந்தை ஒரு அஞ்சு வருஷம் ஆன உடனே பெரிய பையனை வளர்ந்துருவான்.
ஆமா, ஆ
அந்த குழந்தைய திரும்ப ஒரு ஒன்னாம் கிளாஸ்ல சேர்ப்ப, சேர்த்த உடனே வாத்தியார் அட்டண்டன்ஸ் எடுப்பாரு.
கண்டிப்பா சேர்ப்போம். ஆ
எடுத்த உடனே தம்பி நீ ஏன் கேப்பா, உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்பாரு. கேட்ட உடனே உன் புள்ள பெரிய ஹாஸ்பிட்டல் ஊசி என்ன சொல்லுவான். அதுலயே எங்க மருந்துதான்.
டேய், நாங்க அப்படி சொல்ல போறோம்? அம்மா பேரு இன்ஸ்டா வச்சுக்க போறோம். ஆமா,
அம்மா பேர் எப்படி வச்சுக்குவீங்க பாரு நீங்க.
டேய், பெண்களை பத்தி என்ன எடுத்து சொல்ற நல்லா கேளு.
ஆ
இத இருக்கு, இந்த பூமா தேவி ஒரு பெண் தான், அந்த ஆகாய வாணி ஒரு பெண் தான்.
ஆ ஏ
அது மட்டும் இல்ல, நீ குடிக்கிற குவாட்ரு, அதுல கலக்கிற வாட்ரு, அந்த கங்கா நதி, அவளும் ஒரு பெண் தான்.
வாட்ரி வாட்ரி ஏ ஆ ஆ போக சொல்லிட்டு ஆ
அது மட்டும் இல்லடா, இது எரியுது பாரு, போக்கஸ் லைட், டியூப் லைட், இதுல கூட பெண்கள் நாங்க இருக்கவே தான் பிரகாசமா எரியுது.
அதான் இல்லன்ற நானு.
ஏன்?
இதை எரியுத போக்கஸ் லைட்டு டியூப் லைட்டு, இது எரியணும்னாக்கா இங்க வருது பாரு ஒயரு, அந்த ஒயரு உள்ள வருது பாரு பயிரு, அதான் நாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அது இல்லைன்னாக்கா அங்க பீஸ் போயிட்டு இருக்கும்.
டேய், என்ன சொன்னாலும் சரி, பொம்பளைங்க தான் மேல, ஆம்பளை கீழே தான் தெரிஞ்சுக்க.
தப்பு தப்பா பேசாத ஏமா, அதெல்லாம் முடியாது.
என்ன? ஏன்?
ஆண்கள் தான் மேல, பெண்கள் தான் கீழே கீழே.
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
எதுக்கு? ஏ நாங்க தான் உயர்ந்தவங்கன்ற.
இல்ல, உங்களோட ஒரு படி நாங்க தான் மேல.
அதெல்லாம் முடியாது ஏமா, உனக்கு தேவையில்ல எனக்கு தேவையில்ல.
என்ன
எலெக்ஷன் வச்சு பார்த்தலாம் நம்ம.
எலெக்ஷனா?
ஆமா, இது வந்து ஒன்பதுகள் பெரிதா ஆண்கள்.
என்னடா எலெக்ஷனு? டேய்,
ஐயோ
ஆ என்னது
ஏமா, இது என்ன என்ன எலெக்ஷன் தெரியுமா?
என்னது?
அதாவது ஆண்கள் பெரிதா பெண்கள் பெரிதா?
அப்படியா?
ஆமா.
அப்படின்னா பொம்பளைங்க எல்லாம் நாங்க கேக்குறோம், ஆம்பளைங்க எல்லாம் நீ கேளு. எலெக்ஷன் சொல்.
ஏமா ஏமா எலெக்ஷன் ஒண்ணு வச்சா சின்னன்னு ஒண்ணு கண்டிப்பா வேணும்ல.
டேய், கை எங்க வருது?
கைபாவன் அப்படி வந்துச்சு.
சின்னன்னு உனக்கு கண்டிப்பா வேணும்.
ஆமா.
அதனால நாங்களே சொல்றோம், முதல்ல பெண்களோட சின்னம் உரல் சின்னம்.
அடடா, உங்களுடைய சின்ன உரல் சின்னமா?
ஆமா.
உங்களுடைய சின்ன உரல் சின்னம்னா அப்ப எங்களுடைய சின்ன உலக்கு சின்னம்.
அம்மாடு சின்ன கடாய் சின்ன கடாய் சின்ன கடாய் சின்னண்டா.
ஏண்டா அம்மாவுடைய சின்னம் கடாய் சின்னம் கடாய் சின்னம் கடாய் சின்னம். உங்களுடைய சின்ன கடாய் சின்னம்னா அப்ப எங்களுடைய சின்னம் கரண்டி சின்னம்.
ஏண்டா பெண்களுடைய சின்ன வெத்தலை சின்னண்டா?
ஐயோ ஐயோ, என்ன எங்க போய் நாங்க மாட்டிக்கிறது அப்பா.
என்னாச்சு உனக்கு? வெத்தலை சின்னண்டா?
ஏமா உன்னுடைய சின்ன வெத்தலை சின்னன்னா எங்களுடைய சின்ன கொட்டை சின்னம்.
ஆ ஆ
ஐயோ, அப்ப எப்படி இல்ல? ஏய் ஆண்டி பாவிங்க உண்டிங்களா?
சொல்லுடா. டேய்
ஏய், அம்மாடு சின்ன மூட்டி சின்னண்டா.
உங்களுடைய சின்ன பூட்டி சின்னன்னா எங்களுடைய சின்ன சாவி சின்னம்.
போடா.
டேய்,
அந்த அக்கா வந்திருக்கேன்டா, டப்பங்க டப்பங்கடா.
ஏச்சி வாய் முடுடா.
ஐயோ,
டேய், அம்மாடி சின்ன என்ன தெரியுமாடா?
என்ன
டேய், சின்னதண்டா கிணறு சின்னடா.
அம்மாவுடைய சின்ன கிணறு சின்னம்மா, உங்களுடைய சின்ன கிணறு சின்னன்னா அப்ப எங்களுடைய சின்னம் நீர் மோட்டர் சின்னம்.
ஆமாண்டா. ஏய், சோறு ஏண்டா, என்னடா எதுக்கு பார்த்தாலும் ஏட்டுக்கு போட்டே சொல்லிட்டே இருக்க?
இப்ப நீ இப்ப நீ என்ன சொல்றதுன்னு பேசிட்டு இருக்கிறியாம்மா?
அரைச்சி ஏண்டா எதுக்கு பார்த்தாலும் ஏட்டுக்கு போட்டி சொல்லிட்டே இருக்க? அதனால உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். கடைசியா நாங்க பேசி முடிவுக்கு வந்துட்டோம். ஆமா, இவ சொன்ன மாதிரி கடைசியா எங்களோட சின்ன வெத்தலை சின்னம்.
உங்களுடைய சின்ன வெத்தலை சின்னம், அப்ப எங்களுடைய சின்னம் கொட்டை சின்னம்.
ஆமா. டேய், கருமா
அம்மா, கொட்டை பாக்கு சின்னம்.
பாக்குற மட்டும் சொன்னா போதாதா?
ஆ, அதை பிரிச்சு சொன்னதை நாலு பேருக்கு புரியும்.
ஆ சரி ஆகட்டும், தூரமா நில்லு.
ஆ சரி, இப்ப நீங்க என்ன ஓட்டு கேட்க போறீங்களா?
ஆமா.
நல்லா பெரிய சீமு ஓடா கேளுங்க, இல்லைன்னா சிமெண்ட் ஓடா கேளுங்க.
ஆ அப்படியா?
கேளுங்க கேளுங்க.
சரி தூரமா நில்லு. தாய்மார்களே தங்கைமார்களே, ஜான் பையன்கள் அரிசி முட்டை பெண்கள் நம்மளை பத்தி தாழ்வா எடை போடுறாங்க. இந்த இடத்துல பெண்கள் நாம தான் உயர்ந்தவங்க எடுத்து காட்டணும்.
நகர்தனா திரணனா நகர்தனா திரணனா நகர்தனா திரணனா திரணனா நகர்தன திரணன திரணன.
சும்மா இருக்க சொல்றியா அவனை?
ஆல் இந்தியா ரேடியோ வந்திருக்கிற நாலு பேர்ல யாரு தேவத தேவத? இது சென்னை வரத்த கறி ஒளிபரப்பு.
ஆமா, நீ சும்மா நில்லுடா.
நீங்க கேளுங்கம்மா, உங்களுக்கு என்ன வந்தா
நீ சும்மா நில்லு, சும்மா நின்னு கேட்கறதுக்கு ஆகட்டும்.
அப்ப கேளுங்க
ஒண்ணு ரெண்டு மூணு சொன்னதும் பெண்கள் எல்லாம் ஒரு முறை ஜோரா கை தட்டி உற்சாகம்.
ஓஜா ஹே ஓஜா ஓஜே ஓஜா.
ஏய் ஓட்டு கேட்கட்டுமா வேணாம் வேணா?
கேளுங்க.
சும்மா நில்லுடா. இப்போ நான் ஒண்ணு ரெண்டு மூணு சொன்னதும் இருக்கிற பெண்கள் எல்லாம் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க, புரிஞ்சுதா? ஒண்ணு ரெண்டு மூணு கிளாப் பண்ணுங்க.
மாட்டிக்கிட்டாரடி மயில கால கட்டி போட்டது கட்டாடி தலை தங்கம் தாண்டி பொம்பளை சிங்கம் தாண்டி தங்கம் தாண்டி பொம்பளை சிங்கம் தாண்டி கம்பெடுத்து சண்டை போட.
வாயா! அம்மா, இந்த பொம்பளைங்களை நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே அம்மா. ஆயா, அம்மா, கொஞ்சம் தலை நிமிர்ந்து பாரு அம்மா.
ஆயால
அடி பாவீங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? பாவம் அந்த ஆயா மேல போய்
ஐயா
ஆயா சிக்ஸ் அம்பா போட்டு குளிச்சா வாசிட்டே இருக்குதா? அது
ஆமாண்டா டேய், ரொம்ப முக்கியம் இப்ப. சிக்ஸ் ஷாம்பா என்னன்னு சொல்றேன்னு கேட்டாங்களா உன்ன?
அட நீ வேறம்மா, அதெல்லாம் வாசனை வந்தா சொல்லிடணும்.
ஏண்டா நாங்க தான் ஜெயிச்சோம் பாத்தியா?
ஏ போய் போய் அந்த ஆயா மேல போய் தள்ளி விட்டீங்க நீங்க.
ஏன் என்ன?
ஏமா நீங்க தான் ஜெயிச்சீங்களா?
ஆமா.
உன்னை என் தரப்புல நான் உன்னை கேட்கவே இல்லையா?
அப்படியா?
ஆமா, உங்களுடைய கைத்தட்டெல்லாம் எப்படி தெரியுமா இருந்தது?
சரி கேளு, எப்படி இருந்துச்சு?
அறுபத்தஞ்சு வயசு கேள்வி எங்க ஆயா காலையில நாலு மணிக்கு சாணி மொத்தத்தை எடுத்துன்னு போயிட்டு பாதி சாணியை தெளிக்கும், மீதி சாணி எடுத்துன்னு போய் இந்த மாதிரி செவுத்துல சப்பக்கு சப்பக்குன்னு தட்டிக்கின்னு இருக்கும்.
ஆ ஆ ஆ என்னது?
என்னது தெரியுதா? வரட்டு எருமட்டை அந்த மாதிரி இருந்தது உங்க கைத்தட்டுல.
ஆ
எங்க கைத்தட்டுல பாரு, இப்போ அப்படியே விசில பறக்க போகுது பாரு.
கேளுடா முதல்ல பாப்போம்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியல. அன்பார்ந்த வாலிப சிங்கங்களே, யாருமே இல்லையப்பா வாலிபர்கள். நம் நாட்டு பெரும் குடிமக்களே, எப்பா நீங்க இருக்கிறீங்களா பத்திரமா? இந்த பொம்பளை கையில நான் வந்து மாட்டிக்கின்னு முழிக்கிறேன். அதனால ஒண்ணு ரெண்டு மூணு சொல்றேன்.
எல்லாரும் அப்படியே பார்த்துன்னு தூங்கிடுங்க.
எல் அடி போடி. ஐயா, ஒரே ஒரு வாட்டி கை மட்டும் தட்டிடுங்க. முடிஞ்சா விசில் அடிங்க, இல்லைன்னா வேற எப்படியா ஒண்ணு வச்சு விட்டுக்கோ. ஒண்ணு ரெண்டு மூணு. ஆம்பளை
தகிடு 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 தில்லாலே தில்லாலே தகிடு தில்லாலே தகிடு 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 தில்லாலே.
எப்படி இருந்தது பாத்தியா என் கை தட்டல?
எப்படி கேஞ்சுது? ஆமா, என்ன
ஏமா அது இருக்கட்டும், இது எதுக்கடி பாவிங்க என் கையில குத்திங்க?
அட பாவி, திடீர்னு உனக்கு காக்கா வலிப்பு வந்துருச்சுடா.
காக்கா வலிப்பா?
ஆமா.
அது காக்கா வலிப்பு கிடையாது, அதான் பிரேக் டான்ஸ்.
ஆ ஏதோ இப்ப ஆடுனே அதுவா? அதுக்கு பார்த்தா ரத்த கொதிப்பா?
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு
ஒட்டுக்கால முட்டை கல்லுப்பருப்பு
எப்படியா ரத்த கொதிப்பு இது?
ஏண்டா என்ன ஆனாலும் சரி ஜெயிச்சது நாங்க தான்.
அதெல்லாம் முடியாது, ஆண்கள் நாங்க தான் ஜெயிச்சோம்.
ஏன் எப்படி சொல்ற?
ஆமா, எப்படியா?
நீ தோத்துட்ட எப்படின்னு கேளு. இத இருக்கு பாரு, இதெல்லாம் செல்லாத ஓட்டு. இந்த பக்கம் உனக்கு நாலு பேர் தான் ஓட்டு போட்டாங்க, இந்த பக்கம் யாரும் ஓட்டே போடல. அதனால ஜெயிச்சது நாங்க தான்.
ஐயா தப்ப ஏத்துக்காத ஐயா, காலை கொஞ்சம் கீழே இறக்கி வை. இந்த பொண்ணு சொல்லுது அந்த பொண்ணு கையில, அங்க பாரு இன்னமா தெரியுது அது சொல்லுது அந்த கையில நான் ரொம்ப நேரமா பாத்துக்கிறேன், எதுவுமே தெரியலடிட்டு. நம்ம மானத்தை நம்ம தான் காப்பாத்திக்கணும். அதனால தயவு செய்து காலை கொஞ்சம் கீழே இறக்கி வை ஐயா.
என்ன
எப்படியோ ஒண்ணு பாத்துட்டீங்க.
ஏய்,
நாங்க பாக்குறோமா இல்ல நீ தான்டா பாத்துக்கிட்டே இருக்க வச்சுக்கன்னு வாங்காம எச்சி ஓட்டு.
அது மட்டும் இல்ல, அத இருக்கிற பாரு தாத்தா, அவருக்கு ஆதார் கார்டு கேன்சல் ஆகி அஞ்சு நாள் ஆகுது. அது கூட தெரியாம கூத்து பார்த்துட்டு இருக்காரு.
ஏய் ஏய், தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும், குமுறி போடுவாரு உங்களை அப்படியே.
அதெல்லாம் செல்லாத ஓட்டு. என்ன டேய் என்ன பண்ணுவாரு?
ஆமா, அவர் இப்ப இப்ப வயசு பசங்களே அமைதியா உட்காந்துக்குதுங்க, தாத்தாங்க தான் இப்போ.
ஆ ஆ
அதனால நாங்க தான் ஜெயிச்சோன்றேன்.
டேய், நீங்களும் ஜெயிக்கல, நானும் ஜெயிக்கல. ஆண்கள் இல்லையே பெண்கள் இல்லை, பெண்கள் இல்லையே ஆண்கள் இல்லை, ஆண் பெண் இருவரும் சமம்.
எப்படியோ வழிக்கு வந்துட்டீங்க.
டேய் எங்க வந்துட்டாங்க?
இல்ல இல்ல சரிம்மா, அதான் ரெண்டு இருவரும் சமம்.
ஆகட்டும்.
சரி ஏமா, அரண்மனையில மன்னர் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
என்ன ஆ
அரண்மனைக்கு நான் சென்று வேலைகளை பார்க்கின்றேன்.
ஆகட்டும்.
நீங்கள் ஆடிக்கொண்டு பார்த்து பார்த்து வாருங்கள்.
ஏண்டி?
ஏண்டி?